பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் தமிழ்நாடு நாராயணசாமி நாயுடு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது விவசாயிகள் விளைவிக்கும் விளைபொருட்களுக்கு மத்திய அரசு ஆதார விலை நிர்ணயம் செய்து வழங்க வேண்டும் தமிழகத்தில் கல் இறக்க அனுமதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டது மாநில தலைவர் ஏ எஸ் பாபு தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகளின் விளை பொருட்களுக்கு மத்திய அரசு ஆதார விலை நிர்ணயம் செய்து வழங்க வேண்டும் விவசாயிகளின் வங்கிக் கடனை மத்திய மாநில அரசுகள் தள்ளுபடி செய்ய வேண்டும் தமிழகத்தில் கல் இறக்க அனுமதி வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன விவசாயிகள் விளைவிக்கும் பொருட்களுக்கு ஆதார விலை இல்லாததால் விவசாயிகள் விவசாயத்தை விட்டு மாற்று தொழிலுக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டு வருவதாக ஆர்ப்பாட்டக்காரர்கள் குற்றம் சாட்டினர் மேலும் விவசாயிகளுக்கு எந்த சலுகையும் வழங்கப்படுவதில்லை என்றும் விவசாயிகள் விவசாய தோட்ட பத்திரங்களை அடமானம் வைத்து விவசாயம் செய்து கொண்டிருப்பதாகவும் அவர்கள் தெரிவித்தனர் எனவே மத்திய மாநில அரசு வழங்கிய கடன்களை உடனடியாக தள்ளுபடி செய்ய வேண்டும் என்றும் கடன் பெறும் விவசாயிகளிடம் கடன் தொகையை திருப்பி கேட்கக்கூடாது என்றும் வலியுறுத்தினர் மேலும் தமிழகத்தில் கல் அனுமதி வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்தனர் இக்கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாவிட்டால் தொடர்ந்து போராட்டங்கள் நடத்தப்படும் என ஆர்ப்பாட்டத்தின் போது எச்சரிக்கை விடுக்கப்பட்டது மத்திய அரசாங்கனால வில நிர்ணயம் செய்ய முடியாதா விலை நிர்ணயம் கட்டாயமா செஞ்சு கொடுக்கணும் எம்எஸ்பி மினிமம் சப்போர்ட் ப்ரைஸ் இல்லாதனால விவசாயிகளை விவசாய தொட்டு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க விவசாயத்துக்கு எந்த விதமான கட்டுப்படியான விலையும் இல்லை எல்லாம் சலுகை அளிக்கிறான்னு சலுகை கொடுக்கறதில் எங்களுக்கு விவசாயிகளுக்கு கட்டுப்படியான சலுகை கிடையாது வேளாண் கடன்களை தள்ளுபடி இல்லாமல் வேளாண் விவசாயினுடைய பொருளெல்லாம் அடமானத்தில் வச்சு இன்றைக்கி விவசாயம் செஞ்சுட்டு இருக்கிறா அதனால் இருக்கிற க பேங்கில் இருக்கிறது மத்திய அரசாங்கம் உடனடியாக பேங்கில் இருக்கிற கடனைலாம் தள்ளுபடி பண்ணவனு பேங்கில் இருக்கிற மத்திய அரசு மாநில அரசுடைய கடன் எதுவாக இருந்தாலும் விவசாய கடன் சார்ந்தது விவசாய பூமியிலெல்லாம் எங்களுக்கு உடனடியாக பேங்கில் இருக்கிற பத்திரத்தை திருப்பி கொடுக்கணும் கடன் விவசாய வேளாண் கடனை கம்ப்ளைண்ட்டாக எங்களுக்கு தள்ளுபடி விலைனா பேங்க் முன்னாடியும் முற்றுகை போராட்டம் செய்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு செஞ்சுட்டு இருக்கிறோம் வேளாண் கடனு விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கணும் கடனை திருப்பி கேட்கக்கூடாது ஏன்னா விவசாயிகளுக்கு விலை நிர்ணயம் இல்லை எந்த பொருளுக்கு நாங்கள் தக்காளி கொண்டு போனால் அஞ்சு ரூபா நாலு ரூபாய்க்கு விற்கிது நல்ல விலை கிடைக்கல உற்பத்தி ஆக மாட்டேங்குது இப்படி விவசாயினுடைய சூழ்நிலை அரசு அதிகாரிகளுக்கும் தெரியும் வேளாண் துறையில் இருக்கிற அதிகாரிகள் எல்லாத்துக்கும் தெரியும் இதை உடனடியாக நிறைவேற்றுறதுக்கு மத்திய அரசு நடவடிக்கை எடுக்கணும் தமிழகத்தில் கல்லுக்கு அனுமதி இல்லாமல் நாங்கள் தொடர்ந்து இருக்கிறோம் அந்த கல்லுக்கு அனுமதியும் கொடுக்கணுங்கிறது தொடர்ந்து எங்களுடைய கோரிக்கை தமிழக விவசாய சங்கத்தில் சார்பில் வச்சுருக்கிறோம்